வணக்க நண்பர்களே, இன்றைய தொழில்நுட்ப உலகில் வங்கி வரவு செலவு நடவடிக்கைகளை net banking மூலம் செய்வதையே பலரும் விரும்புகின்றனர். காரணம், அதில் இருக்கும் சிறப்பான வசதிகள் மற்றும் நேரம் குறைவு என்பதே. வங்கி கணக்கில் மிச்சமுள்ள தொகையை அறிவது, பண பரிவர்த்தனை செய்ய பயன்படுத்துவது மட்டுமின்றி பல்வேறு வசதிகளுக்காகவும் வாடிக்கையாளர்கள் net banking வசதியை பயன்படுத்த துவங்கிவிட்டனர். மியூச்சுவல் ஃபண்ட் சேவை தொடங்கிய லைஃப் இன்சூரன்ஸ் வரை பல சேவைகள் தற்போது நெட் பேங்கில் வந்துவிட்டனர். பாதுகாப்பான ஆன்லைன் டிரான்சாக்ஷன் முறைகள் பல இப்போது அறிமுகப்படுத்திவிட்டன. net banking என்றாலே அதில் பணம் அனுப்ப இந்த மூன்று வசதிகள் இருப்பது அனைவருக்கும் தெரியும். அதாவது R T G S, I M P S மற்றும் NEFT முறைகளில் நீங்கள் பணம் அனுப்பினால் வங்கிகள் உங்களிடம் வசூலிக்கும் கட்டணம் எவ்வளவு தெரியுமா? இன்றைய பகிர்வில் ICICI net banking சேவைக்கு வாடிக்கையாளரிடமிருந்து வசூலிக்கும் கட்டணம் பற்றி இதில் பார்க்கலாம். ஐஎம்பிஎஸ்ஸில் ரூபாய் ஆயிரம் வரை பண பரிமாற்றம் செய்பவர்களுக்கு எந்தவித கட்டண சேவையும் இல்லை. பத்தாயிரம் ரூபாய் வரையிலான பண பரிமாற்றத்திற்கு ஐந்து ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு கட்டணம் வசூலிக்கிறது. பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை பண பரிமாற்றத்திற்கு ஐந்து ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி தொகையை வங்கிகள் வசூலிக்கின்றன. ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை பண பரிமாற்றத்திற்கு பதினைந்து ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆர்டிஜிஎஸ்ஸில் இரண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை பண பரிமாற்றத்திற்கு இருபத்தைந்து ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி தொகையை வங்கிகள் வசூலிக்கின்றன. ஐந்து லட்சத்திற்கும் மேல் பண பரிமாற்றத்திற்கு ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஐந்து ரூபாய் ஜிஎஸ்டி தொகை வசூலிக்கின்றது. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.